South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் பேராசிரியர் sundaravalli அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
விழுப்புரம் மாவட்டம் மேல்பாதி கிராமம் தர்மராஜா திரௌபதி அம்மன் கோயில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுலேயே இரு தரப்பினருக்கும் ஏற்பட்ட மோதல்ல அந்த கோயில் வருவாய்த்துறையால பூட்டப்பட்டு சீல் வைக்கப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த கோயிலுக்கு வந்து ஒரு கால பூஜை மட்டும் நடத்துங்க, யாரையும் அனுமதிக்காம அந்த ஒரு கால பூஜை மட்டும் நடக்கட்டும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தி இருந்தது. இப்போ ஆஹ் என்ன தீர்ப்பு கொடுத்திருக்காங்க அப்படின்னா, இரு தரப்பினரும் எல்லா சமூகத்தினரும் வந்து உள்ள போய் வழிபாடு நடத்துவதற்கான அனுமதி கொடுக்கப்பட்டு அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு காலை காலையில ஒரு ஐந்தரை மணி போல அந்த நடை திறக்கப்பட்டு அனைவருமே வழிபாடு நடத்துவதற்கான அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. இருந்த போதிலுமே ஏற்கனவே வருவாய்த்துறையால வருவாய்த்துறை அலுவலகத்துல அனைத்து தரப்பு மக்களையும் கூட்டி பீஸ் டாக் நடத்தியிருக்காங்க. ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுதான் அந்த கோயில் திறக்கப்பட்டிருக்கு. இருப்பினுமே காவல்துறை கிட்ட ஒரு தரப்பு மக்கள் வந்து இன்னும் அதிருப்தியில இருக்கிறத பார்க்க முடியுது. நீங்க எப்படி இந்த சம்பவத்தை பார்க்கறீங்க? இப்போ கோயில் நடை திறக்கப்பட்டு நூற்றுக்கும் மேற்பட்ட தலித் மக்கள் வந்து வழிபாடு நடத்தியிருக்காங்க. உங்களுடைய பார்வை என்ன இதுல?
ஆஹ் தமிழ்நாட்டுல இது ஒண்ணு புதிது இல்லை. ஒரு நானூறு ஆண்டுகளாக இந்த கோயில் நுழைவு போராட்டம் தமிழ்நாட்டுக்குள்ள நடந்துகிட்டே இருக்கு. அதுல எண்ணூறுகள்ல குறிப்பா நாடாரின மக்கள் தொடர்ந்து ஆலய நுழைவு போராட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். அவங்கதான் முத முதல்ல தமிழ்நாட்டுக்குள்ள ஆலய நுழைவு போராட்டத்தை நடத்தினவங்க. யார் கோயிலுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு தீர்மானிக்கிறது அப்படின்றதா ஒரு பெரிய கேள்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வரை பிற்படுத்தப்பட்டவர்களும் கோயிலுக்குள்ள நுழைய முடியாது, அதான் யதார்த்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுக்கு மேல ஆலய நுழைவு சட்டம் உருவாக்கப்பட்ட பிறகுதான் எல்லாரும் உள்ள போய் சாமி கும்பிடலான்னு நிலையே வந்திருக்கு. இது எப்படின்னா, சனாதனம் உருவாக்கி இருக்கிற அந்த மூளை இருக்குல்ல, சாதிய இருக்க மூளை, சாதிய ஆதிக்க மூளை, அது வந்து இதை ஒத்துக்க மறுக்குது. வரலாறு தெரிஞ்சிருந்தா இயல்பா போயிரும். நம்ம ஆட்களுக்கு வரலாறும் தெரியாது. அதனால இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நாமெல்லாம் ஆண்ட ஜாதி, நாம ஆண்ட சாதி கோயிலுக்குள்ள போகலாம், தலித்துகள் எப்படி வரலாம், தலித்துகள் எப்படி உள்ள போக முடியும் அப்படின்ற ஒரு மனநிலை கட்டமைக்கப்பட்டிருக்கு. இந்த மனசை உடைக்காம, இந்த மனநிலையை உடைக்காம மாற்றம் வராது. நம்ம வேணா சட்டத்தை வைத்து ஒரு தீர்ப்பின் மூலமாக கோயிலுக்குள்ள போகலாம் வரலாம் அப்படின்ற ஒண்ணு செய்யலாம். ஆனால் மனநிலை மாற்றம் ரொம்ப முக்கியம். இதைத்தான் டாக்டர் அம்பேத்கர் சொல்றாரு. இந்த மனநிலை மாற்றத்தை பத்தி பேசும்போது இந்த சோசியலா, இந்த சமூக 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 ரீதியா சமுதாயம் மாறாம நீங்க ஒரு முன்னேற்றத்தை பற்றி பேசுறீங்க அப்படின்னு சொன்னா அது சாணி குவியலில் கோட்டை கட்டுவதை போன்றது என்று அம்பேத்கர் சொல்லுவார். இந்த சமூக மாற்றம் அப்படின்னு ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். அதை அரசு கூடுதலாக செய்ய வேண்டும். இன்னைக்கு உள்ள போயிருக்கோம், சாமியை கும்பிட்டோம். என்னை பொறுத்தவரையும் தனிப்பட்ட முறையில அந்த சாமியை கும்பிடுறதுனால எந்த பலனும் வரப்போறது கிடையாது. ஆனால் நம்புகிறவர்களுக்கு அந்த வழிபாட்டு உரிமை அவசியம். அதுதான் பெரியாரும் செஞ்சது.
அவர் சாமி கும்பிட மாட்டாரு. அவர் சாமிக்கு மேல அவருக்கு எதிர்மறை கருத்து உண்டு. இன்னும் சொல்ல போனா சாதியாக, மதமாக, சடங்காக, பெண்கள் ஆண்கள் என்று பாலின ரீதியாக மக்களை பிளை பிளவுபடுத்தி வச்சு அதன் மூலமா பார்ப்பனியம் தன்னை அதிகாரத்துக்குள்ள வச்சுக்குது. இந்த பார்ப்பனிய அதிகாரத்துல உட்காரத்தான் நம்மள அடிக்க விட்டுக்கிட்டு இருக்கான். நம்ம அடிச்சுட்டு செத்துக்கிட்டு இருக்கிறோம். இது ரெண்டாயிரம் ஆண்டு கால பாசிசம். இதை உடனே எல்லாம் உடைச்சு காலி பண்ணி சரி பண்ண முடியாது. அப்ப தொடர் முயற்சி நம்ம ஏற்க ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு. சோ கோயிலுக்குள்ள போய் சாமி கும்பிட நினைக்கிறவங்களுக்கு அந்த வழிபாட்டு உரிமையை பெற்று தருவது ஒரு அரசு சட்டத்தினுடைய கடமை அப்படின்னு நம்ம பாக்குறோம். அந்த வழியில உள்ள போனதை, வழிபாடு நடத்துனத ஆஹ் எனக்கு வந்து மகிழ்ச்சி தான். அதுல கூட ஒரு ஐயா சொல்றாரு, தரிசனம் கிடைச்சது அப்படின்னு. இந்த சொல்லே பார்ப்பனிய சொல்லு. நீங்க உள்ள போய் சாமி கும்பிட்டு வந்தவரு தரிசனம் கிடைச்சது அப்படின்னு சொல்றாரு. நான் அதை கேட்கும் போது எனக்கு பளிச்சுன்னு இருந்தது. ஏன்னா பார்ப்பனியம்
இல்ல, இன்னொரு பக்கம் வந்து அதுல ஒரு ஒரு உரிமைக்கான போராட்டம் நடத்தி அதுல வென்று, இப்ப நான் பிறந்ததுல இருந்தே நான் உள்ள போனது கிடையாது, ஆனா இப்ப நான் போயிருக்கேன் அப்படின்றப்போ அங்க அங்க அந்த விஷயம் ஜெயிச்சிருக்கா ஜெயித்திருக்கு இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பாங்க. நீங்க வைக்கத்துக்குள்ள தெருவுக்குள்ளே நடத்த விடல, நம்மள தெருவுக்குள்ளே நடக்க விடலன்னும் போது அடிச்சு ஆடி ஜெயிச்சாம்ல, அந்த வெற்றி நிச்சயமா கொண்டாடப்பட வேண்டியதான். காலங்காலமாக ஒரு கூட்டம் தங்களை ஆதிக்க சாதி என்று நம்பிக்கொண்டு இடைத்தட்டு சாதிகள் கோவணமற்றவர்களாக இருந்து கொண்டோம் பா ஆரிய பார்ப்பனியத்துக்கு அஹ் பூணு பிடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பூணு பிடிக்கிறதுனா என்னன்னா அதை உயர்த்தி பிடிப்பதுன்னு கூட சொல்லலாம். எங்க ஊர் பாச பூணு பிடிச்சிட்டு இருந்ததுன்றது அந்த வேலையை செஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனா அதை உடைத்து உள்ள போய் ஒரு ஒரு சமூகம் போய் சாமியை கும்பிட்டு பரவாயில்லப்பா இத்தனை ஆண்டுகளுக்கு பின்னாடி இப்பயாவது நம்ம உள்ள போய் சாமியை கும்பிட முடிஞ்சே என்கிற மகிழ்ச்சி, அவர்கள் கிடைத்த வெற்றி பாராட்டப்பட வேண்டியது. இந்த அரசு செய்யற இந்த நுட்பமான வேலையெல்லாம் உண்மையிலே வரவேற்கத்தக்கதுதான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இந்த மக்கள் மனசுல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வேலைகளையும் அரசு செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. நீங்க இதே கோயில்ல தான் மேல்பாதியில தான் போய் உட்கார்ந்துட்டு இந்த வழக்கறிஞர் பாலு, பாட்டாளி மக்கள் கட்சி, அவர் போய் ஒரு பேச்சு பேசினாரு, நீங்க வீடியோ பார்த்திருப்பீங்க. இந்த மரபை விட்டு கொடுத்துடக்கூடாது, இந்த மரபு உடஞ்சிடக்கூடாது, இந்த மரபை காப்பாத்துறதுக்காக உசுர கொடுக்கணும் அப்படின்னு எல்லாம் சொன்னாரு. எது மரபு? எது மரபு? கோயில்கள் வந்து வெறும் ஆறு ஒரு ஒண்ணு ஆயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்குள்ளதான் இருக்கும். பெருங்கோயில்கள்லாம் வந்து ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்குள்ளதான் கோயிலவே நம்ம கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம தாத்தை பாட்டைங்க செத்து போனாங்கன்னா ஒரு கல்லுல அவங்க உருவத்தை வரைஞ்சு வச்சு அந்த சாமியை கும்பிட்டு போயிட்டே இருப்போம். அது கூட சாமி கும்பிடுறது கிடையாது, அவங்களுக்கு மரியாதை செலுத்துறதா வச்சிருந்தோம். அதனால எது உங்க மரபுன்னு கேள்வி இருக்குல்ல, அந்த மரபு அப்படின்றத பிற்படுத்தப்பட்ட சாதிகள் கையில வச்சுக்கிட்டு மக்களை ஒடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த ஒடுக்கணும்னு நினைக்கிற நினைப்புல விழுந்த அடி அப்படின்னு பாக்குறேன். சோ இது வெற்றி தான், சாமானிய உழைக்கிற மக்களினுடைய கடவுள் நம்பிக்கைக்கு கிடைத்த வெற்றின்னு தான் பாக்கலாம்.
ஆனா இந்த வெற்றி யாருக்கான வெற்றி அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுது. அதாவது ஒரு பக்கம் வந்து அரசாங்கம் இது அரசுக்கு கிடைத்த வெற்றி, அரசினுடைய சட்ட போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து இல்ல தலித் மக்களுக்கு கிடைத்த வெற்றி, அரசாங்கத்தினுடைய பங்கு இது எதுலையுமே கிடையாது, தலித் மக்கள் தான் உரிமைக்கு போராடி அவர்கள் வென்றெடுத்திருக்காங்க இந்த விஷயத்தை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப இதை நம்ம எப்படி பிரித்து பார்க்கிறது?
ஆஹ் ரொம்ப சிம்பிள்ங்க. ஒரு பெரிய கூட்டம் இன்றைக்கு இருக்கிறாங்க. எது செஞ்சாலுமே அதை வேற ஒரு கோணத்துல செய்யறது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டி கூட பார்த்தேன். ஒரு அம்மா உட்காந்து பேட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, கீழ்வெண்மணி பிரச்சனையே தலித்துகளினுடைய எழுச்சின்னாரு. எனக்கு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, வரலாறை திருடுவதும் வரலாறை திரிப்பதும் பார்ப்பன ஆதிக்கத்தினுடைய சதியா இருக்கும். ஆனா இப்ப நம்ம கூட்டாளிகளா இருக்கக்கூடிய, நம்ம கூட நிக்க வேண்டியவர்களே பலரும் இல்ல இதெல்லாம் உங்க பங்கு கிடையாது, கம்யூனிஸ்டுகள் கீழ வெண்மணியில போய் போராடல, கம்யூனிஸ்டுகள் அந்த சங்கத்தை உருவாக்கல, விவசாய தொழிலாளர் சங்கம் கம்யூனிஸ்டுகளால் உருவாக்கப்படல, தன்னெழுச்சியாக தலித்துகள் வந்து நின்னாங்க அப்படின்னு ஒரு அயோக்கியத்தனமான வரலாற்று புரட்டை பேசியதை கேட்டு கோவம் வந்தது. ஆனா இந்த சில்லறைகளோட எல்லாம் சண்டை போடக்கூடாதுல்ல, உதிரிகள் அப்படித்தான் இருப்பாங்க. இதான் லெனின் கிட்ட போய் கேட்டாங்க, ஏங்க எதுங்க பயங்கரவாதம், எது நாட்டுக்கு ரொம்ப ஆபத்தானது, முதலாளித்துவமா அல்லது ஏகாதிபத்தியமா என்று கேட்ட போது உதிரிகள் தான் ஆபத்தானவர்கள். நாங்க இந்த உதிரிகள் யார் அப்படின்னா, உட்கார்ந்து சமூக வலைத்தளத்துல உருட்டிக்கிட்டு இருப்பாங்கல்ல, இதுதான் உதிரிங்க. இவங்கதான் ஆபத்தானவர்கள். இவங்க கருத்தை உருவாக்குறோன்ற பேர்ல உண்மைக்கு எதிரா பேசிக்கிட்டே இருக்கிறதா இவங்களுடைய வேலை. ஆனா நம்ம அப்படி இல்லை, களத்துல நிக்கிறவங்க, மக்களுக்காக நிக்கிறவங்க. அரசினுடைய பங்கு இதுல எப்படி இல்லாம போகும்? நீதிமன்றம் போய் இத வந்து கலவரம் வந்துடாம
இல்ல இருபத்தி இரண்டு மாதங்கள் கால கால அவகாசம் எடுத்திருக்கு இல்லையா? இருபத்தி இரண்டு மாதங்கள் அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். நீங்க அன்னைக்கே வந்து ஒரு தனி மனிதனாக ஒரு தனி மனிதனுக்கு வழிபாட்டு உரிமை இல்லைன்றப்போ அப்பவே அரசாங்கம் தலையிட்டு கோயிலை திறந்து விட்டு நீ போய் கும்பிட்டு வான்னு சொல்லியிருக்கணும். ஆனா இவ்வளவு நாள் அஹ், போராட்டம் நடத்த வேண்டிய நிலைமை இருக்கு இல்லையா?
உம்
அப்ப அது அரசாங்கம் வந்து நம்ம எப்படி ஒட்டுமொத்தமாக தூக்கி அரசாங்கத்தின் கையில கொடுக்கறது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல, ரொம்ப சிம்பிள்ங்க. ரெண்டு சமூகம் உள்ள ஒரு சமூகம் போகணும்னு நினைக்குது, ஒரு சமூகம் மறுக்குது. இந்த ரெண்டு சமூகமும் ஒரே இடத்துல வாழ்றாங்க, ஒரே நிலப்பகுதியில வாழ்றாங்க. நாளைக்கு ஒரே தொழிலுக்குள்ள போகணும், ஒருத்தர் ஒருத்தரை பார்க்கணும். அப்ப இதை நீங்க இத பூட்டை திறந்தாச்சுப்பா, எல்லாரும் உள்ள போங்கப்பா, சாமியை கும்பிட்டு வாங்க, ஆஹ் சரிப்பா அடுத்து நீங்க இப்படிலாம் செய்யவே முடியாது. இது வந்து வேண்டாம், வெளியே உட்கார்ந்து உருட்டுறதுக்கு வேணா நல்லா இருக்கும். ஆனா யதார்த்தம் அப்படி இருக்காது. இந்த மக்கள் குறைந்தபட்ச ஒற்றுமையாக, குறைந்தபட்ச ஒருவர் மேல ஒருவர் வன்மமற்றவர்களாக சாமியை கும்பிட்டு வெளியே வரணும்னா ஒரு ஸ்பேஸ் எடுத்துக்கிட்டு அதை சட்ட ரீதியாக அணுகி அதை சட்ட ரீதியாக உள்ள போய் நின்று அவங்களுக்கு ஒண்ணும் போது நம்ம மக்கள் ஓரளவு பயப்படுவான். சட்டத்துக்கு எதிராக போய் நிக்க முடியாது, நீதிமன்றத்துக்கு எதிராக நிக்க முடியாது, சரி போய் தொலையட்டும்னு கூட வரும். அவனுக்கு மனசே இல்லாட்டினா கூட இப்படி ஒரு மனநிலை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இந்த சூழலை உருவாக்கணும். அப்படி இல்ல நாங்க பூட்டை திறந்து உள்ள போங்கன்னு விட்டேன்னா அது பெரிய கலவரமா போகும், அது தேவையில்லாத சண்டை சர்ச்சையா போகும். அது இல்ல நம்ம செய்ய வேண்டியது. அப்படி உருவாக்குறதா இருந்தா ஊருக்கு நாலு சண்டை சச்சரவு உருவாக்கிட்டு போகலாம். அமைதியா முடிவெடுக்கணும் அப்படின்னா ஒரு காலகட்ட ஒரு காலக்கெடு எடுத்துக்கிட்டு அந்த கோயிலுக்குள் நுழைவு போராட்டத்தை மிக பக்காவா கச்சிதமா செய்யணும். நான் ஒண்ணு உங்களுக்கு சொல்றேன், வரலாற்று பூர்வமா சொல்றேன். நூத்தி நாற்பத்தி ஒரு நாள் நம்ம ஐயா ஆஹ் ஐயா பெரியார் போய் வைக்கத்துல உட்கார்ந்துருக்காரு. நூத்தி நாற்பத்தி ஒரு நாள். அவர் என்ன பண்ணாரு தெரியுங்களா? போய் உட்கார்ந்தோடனே போராடுவோம் போராடுவோம் அதெல்லாம் பண்ணல. அவர் கிராமம் கிராமமா போறாரு, மக்களை திரட்டுறாரு, போய் பிரச்சாரம் பண்றாரு, சின்ன சின்ன கூட்டங்களை அந்தந்த கிராமங்கள்ல நடத்துறாரு. ஐம்பத்தஞ்சாயிரம் பேருகிட்ட கையெழுத்து வாங்குறாரு. ஐம்பத்தஞ்சாயிரம் பேருகிட்ட கையெழுத்து வாங்கி அவங்களெல்லாம் ஒருங்கிணைத்து அங்க இருந்த திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்கு எதிராக நிறுத்துறாரு. அப்பதான் அது வெற்றி அடையுது. எது மக்கள் போராட்டமாக மாறுதோ அதுதான் வெற்றி அடையும். அப்ப இந்த ஒருமித்த கருத்தை உருவாக்குறதுக்கான அந்த வேலை, அந்த திட்டம் கையில இருந்து அதை செஞ்சு இப்ப முடிச்சிருக்காங்க. அப்படிதான் நான் பாக்குறேன். மேல சட்டை போறதுக்கே முப்பத்தஞ்சு வருஷம் போராடி தான் சட்டை போடுற உரிமையை வாங்கியிருக்கிறோம். மேல் மேல்சீலை போராட்டம் உங்களுக்கு நல்லா தெரியும், தமிழ்நாட்டில் நடந்த மிக நீண்ட போராட்டம். சோ உடனே ஒரே ஒரே நாள்ல திட்டிக்கலாம், ஒரே நாள்ல மாற்றம் அப்படின்னா ஜீபூமா போறது இல்லை. இது ஒரு சமூகத்தை பத்திரமா பாதுகாப்பா மனநிலையை மாத்தி அவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்து ஒரு வேலையை செஞ்சு அதுதான் இன்னைக்கு செஞ்சிருக்கிறாங்க. இதுல பிரச்சனை இருக்காதே, நிம்மதியா போய் ஒரு ஒரு கூட்டம் சாமி கும்பிட்டாங்க, அடுத்த கூட்டம் கொஞ்ச நாளைக்கு பொறுமுவாங்க, அப்புறம் பழக்கமாயிரும்.
ஆனா இப்பயுமே வந்து காவல்துறை குவிக்கப்பட்டிருக்கு. காவல்துறை வந்து எப்பயுமே காவல்துறையினுடைய பாதுகாப்பு இருக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கு இல்லையா? இப்போ பாதுகாப்பு கொடுக்குறாங்க, நீதிமன்ற தீர்ப்பு இருக்கு. ஆனா நீதிமன்ற உத்தரவையும் மீறி வந்து அங்க இருக்கக்கூடிய சில மக்கள் வந்து காவல்துறை கிட்ட வந்து வாதிடுறதை பார்க்க முடியுது. அந்த அந்த பிரச்சனை இன்னுமே இருக்கு இல்லையா? அப்போ
இருக்கத்தான் செய்யும். ஏங்க நீங்க ஏன் ஒரு சாதிய மனம் இல்ல. அம்பேத்கர் சொல்லுவாரு, கேஸ்ட் is state of மைண்ட்னுவாரு. அது ஒரு சாதிய மனநிலை. நீங்க வந்து ரெண்டாயிரம் வருஷமா விதைச்சு வச்சத ஒரே ஒரு தீர்ப்புல மாத்திட்டோம் அப்படிலாம் செய்ய முடியாது. நீங்க ஆஹ் பாப்பாப்பட்டி கீரிப்பட்டி விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்க தலித்துகளுக்கு தனி தொகுதி ஒதுக்கப்பட்டது உள்ளாட்சியில. அவங்க நிக்கவே முடியல. பத்து ஆண்டுகளுக்கு மேல அவங்க யாருமே நின்னு ஜெயிக்க முடியல. ஜெயிக்கிறது என்ன, நிக்கவே இல்லை. நிக்கணும்னு யாராவது சொன்னாங்கன்னா அவங்கள கொலை பண்றதா அடிக்கிறது இந்த வேலை நடந்துச்சு. அப்போ ஒரு கட்டத்துல பத்து ஆண்டுகளுக்கு மேல ஒரு கட்டத்துல உள்ள போய் காவல்துறை பாதுகாப்பு கொடுத்து பல்வேறு கட்சிகள் ஒருங்கிணைந்து அங்க ஒரு மக்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களுக்கு அடிப்படை தேவைகளை அரசு பூர்த்தி செய்து, கலைஞர் ஆட்சி நடந்தது இதெல்லாம். அங்க உதயகுமார் அப்படின்னு சொல்லிட்டு உதயச்சந்திரன் அவர் தான் அங்க கலெக்டரா இருக்காரு. இன்னைக்கு எம்பியா இருக்கிற ஆஹ் சு வெங்கடேசன் அப்ப வந்து எழுத்தாளர் சங்கத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கான்னு ஒரு டீம் தான் போறோம். நான் உட்பட போனேன் அந்த டீமுக்குள்ள. இப்ப என்ன பிரச்சனை தெரியுங்களா, அந்த டீமா போய் அந்த மக்களோடு அவங்க பேசுறதெல்லாம் பார்க்கும்போது பெரிய ஆச்சரியமா இருந்தது. மக்களுக்கு நல்லது செஞ்சு அவங்க மனசை மாத்தி அதுக்கப்புறம் அந்த தொகுதியை வந்து தலித்துகளுக்கான ஒரு தொகுதியா மாத்துனாங்க. சோ ஒரு காலக்கெடு தேவைப்படும், கட்டாயம் கோவம் வரும். அப்ப பாதுகாப்புக்காக காவல்துறை நிறுத்தப்படுவாங்க. அதனால அது ஒண்ணும் தப்பு கிடையாது. பிரச்சனை வராம ஒரு விஷயத்தை அணுகுவதற்கு அவங்களுக்கு தெரிஞ்ச வழிகளை எல்லாம் பயன்படுத்துறாங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, இது இந்த வழி மட்டும் பத்தாது, இது உடனடி தீர்வு. நான் சொல்றது சமூக மாற்றத்திற்கான தீர்வு. அதுதான் இப்ப முதலமைச்சர் இன்னொன்னு சொல்லியிருக்காரு, பத்து கிராமங்கள் சமூக ஒற்றுமையா இருக்கிற பத்து கிராமங்களுக்கு பரிசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஒரு கிராமத்துக்கு பத்து லட்சம் ரூபா, பத்து கிராமத்தை தேர்ந்தெடுத்தா ஆண்டுதோறும் சமூக நல்லிணக்க கிராமம் அப்படின்னு பரிசு கொடுக்க போறோம். இதெல்லாம் அரசு செய்யணும். அப்ப சமூக நல்லிணக்கத்துக்கு தான் தொடர்ந்து பேசுவது, பிரச்சாரம் செய்வது, நாடகங்களை நடத்துவது, பள்ளிக்கூடங்களில் போதிப்பது, பொது இடங்களை விவாதிப்பது, இதெல்லாம் லாங் டர்மா செஞ்சு இந்த மாற்றத்தை கொண்டு வரணும். ஒரு இரண்டாயிரம் வருஷ பார்ப்பனியத்தை ஐம்பது வருஷத்துல ஓட வர்றதெல்லாம் அவ்வளவு ஈஸி கிடையாது. ஏன்னா இது பண்பாட்டோடு முடிச்சு போடப்பட்டிருக்கிற பார்ப்பனியம். ரொம்ப கவனமா தான் இது சிக்கல் எடுக்கணும்.
அடுத்து நான்கு நேரிலையும் இந்த சம்பவத்தை பார்க்கிறோம். நான்கு நேரில வந்து சின்னதுரைக்கு மாண-, மாணவன் சின்னதுரைக்கு ஏற்பட்ட சம்பவம் அப்படின்றது இன்னும் யாரும் மறந்திருக்க முடியாது. இரண்டு வருடங்களுக்கு முன்பாக வீட்டுக்குள்ளேயே பூந்து சக மாணவர்கள் வந்து அஹ் சின்னதுரையை வெ-, வெற்ற அந்த காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். அஹ் அந்த அஹ் காயப்பட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ மீண்டும் பையன் வந்து தேர்வுல வெற்றி பெற்று அதுக்கப்புறம் பரிசுகள்லாம் பெற்று முதலமைச்சரை நேர்ல வந்து பார்த்து பரிசுகள் பெற்று வாழ்த்துக்களை பெற்று அதெல்லாம் அதெல்லாம் காட்சிகளை பார்த்து திரும்பியும் வந்து ஒரு கும்பலால இன்னைக்கு தாக்கப்பட்டிருக்கான்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்போ இது ஒரு ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்துது இல்லையா இது?
இல்ல கண்டிப்பாங்க. ஏங்க ஒரு கூட்டம் அடிச்சுக்கிட்டே இருக்கும், ஒரு கூட்டம் என்ன முதுக காமிச்சிட்டே இருக்குமா என்ன? மக்கள் கொந்தளிக்கிறதுல தப்பு இல்லைங்க. நீங்க இந்த சின்னத்துறை மாதிரியான படிக்கணும், மேல வரணும் அப்படின்ற ஒரு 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 கனவோடு இருக்கிற குழந்தைங்களை மீண்டும் மீண்டும் தாக்குறது பின்னாடி ஒரு சாதிய அழுத்தமும் மனநிலை இருக்குல்ல. அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். நீங்க சட்டத்தால எல்லாம் எந்த மாற்றத்தையும் செஞ்சிட முடியாது. சட்டம் உடனடி தீர்வு மட்டும்தான். நீங்க லாங் டேர்ம் அந்த மக்களை நீங்க எங்கெல்லாம் சாதி பிரச்சனை அதிகமா இருக்குன்னு பாருங்களேன், எங்கெல்லாம் சங்கிக கால் ஊன்றாங்களோ அங்கெல்லாம் ஜாதி பிரச்சனை வந்துரும். இந்த சின்னத்துறைய முதல்ல வெட்டினவன் யாரு? வீட்டுக்குள்ள புகுந்து வெட்டின அந்த சின்ன பையன் யாருடா அப்படின்னா அவங்க அப்பா வந்து சித்தப்பாவோ பெரியப்பாவோ ஆஹ் இங்க பிஜேபியினுடைய பொறுப்புல இருக்கிறவர், அதாவது லோக்கல் பொறுப்புல இருக்கிற ஒருத்தருடைய பையன் அவரு. அப்ப அந்த மனநிலை எப்படி கட்டமைக்கப்படுது? சாதி, இவங்கெல்லாம் ஒடுக்கப்பட்ட சாதி, இவன்லாம் நம்ம முன்னாடி கை கட்டி நிக்கிறதா, இவன்லாம் நம்ம முன்னாடி பேசுறதா, இவன்லாம் தலை நிமிர்ந்து போறான், இவன்லாம் புல்லட்ல போலாமா கைய வெட்டு, இவன்லாம் வாட்ச் போடலாமா காலை கைய வெட்டு, இவன்லாம் பனியன் போடலாமா, இவங்கெல்லாம் ஊராட்சி மன்றத்துல ஜெயிச்சா சேரெல்லாம் கொடுக்க முடியாது தரையில உட்காரு. இந்த இருக்கு இல்லைன்னா மறுக்க முடியாது. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு கால்ல கட்டி இருக்குங்க, அந்த கட்டியை நான் பட்டு துணியெல்லாம் வச்சு கட்டிக்கிட்டு தெரிய முடியாது, காலை எடுக்க வேண்டியதாயிரும். ஆனா அந்த கால்ல இருக்கிற கட்டியை கிழிச்சு சீல் எடுத்து அதுல மருந்து வச்சு கட்டினா மட்டும்தான் மாறும். இந்த சாதிய மனநிலைன்றது இந்தியா முழுவதும் இருக்கு. தமிழ்நாட்டுல குறைஞ்சிருக்கு, ஆமா குறையாத்தான் இருக்கு. நீங்க மேற்க வடக்க மேற்க பாக்குறத விட தமிழ்நாட்டுல ரொம்ப குறைவுதான், அதுல எனக்கு மாற்றுக்கிறது இல்லை. ஆனா அதுல நம்ம பெருமை கொள்றதுக்கு என்ன இருக்கு?
இதையும் சரி பண்ணணும். அததான் முதலமைச்சரே பேசியிருக்காரு, இதையும் சரி பண்ணுவோன்னு. அதனாலதான் ஒன் மேன் ஒரு கமிஷன் வச்சு தோழர் சந்துரு அவர்களுடைய தலைமையில இந்த பள்ளிக்கூடங்கள் எங்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி சாதிய மனநிலை இறுக்கமா இருக்கிற இடங்களை எல்லாம் கண்டுபிடிச்சு அங்கெல்லாம் என்ன மாற்றங்களை செய்யலாம், அரசு பள்ளிக்கூடங்களை என்ன மாற்றங்கள் செய்யலாம், பேரை மாத்துறதுல என்ன பண்ணலாம், அங்க ஆதிக்க சாதிக்காரர்கள் இருக்கிற ஒரு ஏரியாவுல அதே சாதியை சேர்ந்த ஆசிரியர்களை போடுறதுல என்ன பிரச்சனை வரும், எவ்வளவோ பரிந்துரை கொடுத்தாங்க. அன்னைக்கு முதல்ல அதை அதை கண்டு கதர்னது யாரு? பிஜேபி. ஏன் கதறுச்சு? ஏன்னா அவன் ஜாதியை வச்சு இங்க அரசியல் பண்ணலாம்னு நினைக்கிறான், மதத்தை வச்சு உருட்டுவான், அரசியல் பண்ணுவான். ஆனா அது இங்க பருப்பு வேகாது. ஏன்னா இங்க நம்ம பண்பாட்டு சூழல்ல மதம் வந்து அவரை எளிமையா வந்து நம்ம உடைச்சிட்டு வெளியே வர மாட்டோம், பூரா மாமச்சனிங்களா இருக்கும். ஆனா சாதி ரொம்ப தீவிரமா ஆழப்படுத்தப்பட்ட சமூகம் தான் தமிழ் சமூகம் கூட. அப்ப இங்க கவனமா அதை கையில எடுக்கணும் தான் அரசு முயற்சி பண்ணுது. ஆனா பாஜக அதை விடாது. நான் இன்னைக்கு சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க, குறிச்சு வச்சுக்கோங்க. இன்னைக்கு சொல்றேன், இந்த அடுத்த தேர்தல் வரங்குளையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரங்குளையும் இன்னும் என்னென்ன சட்ட ஒழுங்கான அத்தனை அயோக்கியத்தனத்தையும் திட்டமிட்டு பாஜக நிறைவேற்றும். நான் எழுதி வச்சுக்கோங்க, நான் சொல்றேன், திரும்ப திரும்ப நான் சொல்லிட்டு இருக்கேன் அரசுகிட்ட, ரொம்ப கவனமா இருங்க.
இல்ல, பாஜகல மட்டும்தான் சாதி வெறி ஆட்கள் இல்ல சாதியை பார்க்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்களா? திராவிட கட்சிகள்ல சாதியை பார்க்கக்கூடிய சாதிய மனநிலையோடு இருக்கக்கூடிய ஆட்கள் இல்லையான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
கட்டாயம் இருக்கிறாங்க, கட்டாயம் இருக்கிறாங்கங்க. நாம சாதிய மனநிலை இருக்கிற சமூகத்துல தானே வாழ்றோம். எல்லா கட்சிகளிலும் சாதி மனநிலை இருக்கிறான், இருக்கத்தான் செய்வான், அதெல்லாம் மாற்றவே முடியாது. அப்ப அந்த சாதி இறுக்கம் இருக்கிறத எப்படி மாத்தணும்னா நீண்ட கால ப்ராசஸ் இருக்கு. இந்த சமூக இப்ப எல்லாம் திமுக கிளாஸஸ் எடுக்கிறாங்க சின்ன பசங்களுக்கு, சாதி வெறுப்பு, சமூகம், சமூக நீதி, அது மாதிரி ஒரு ஒரு முற்போக்கு இயக்கமும் தங்களுடைய குழந்தைங்களுக்கு, தங்களுடைய பசங்களுக்கு, வாரிசுகளுக்கு, அடுத்த கட்ட தலைவர்களுக்கு முக்கியமாக அவர்களை செழுமைப்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. பொதுவா நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, சாதிய மனநிலை ரெண்டாயிரம் வருஷமா கட்டமைக்கப்பட்ட மூளை செலவு செய்யப்பட்ட ஒரு மனநிலை. அதை மூணு நாள்ல தூக்கி எல்லாம் வெளியே போட முடியாது. இப்ப படிப்படியா படிப்படியா அதை குறைப்பதற்கான வாய்ப்பு என்ன? எங்க சாதி பிரச்சனை அதிகமா இருக்கு அங்க கெடுபிடிகள் அதிகமா போடுங்க. எங்க சாதி பிரச்சனை அதிகமா இருக்கு அங்க வந்து மாற்றத்திற்கான வழிகளை திரும்ப திரும்ப பேசுங்க. இன்னொரு விஷயம் கூட நல்லா ஞாபகம் வைக்கணும். நீங்க ஏன் திருநெல்வேலி பகுதியில பெரிய ஃபேக்டரிஸ் இல்லைங்க, பெரிய வளர்ச்சிக்கான திட்டங்கள் இல்ல. இப்ப கூட தங்கம் தென்னரசு தோழர் சொல்லியிருக்காரு, அங்க நிறைய ஆஹ் தொழிற்சாலைகளை, தொழிற்கூடங்களை, தொழில் பேட்டைகளை உருவாக்குவதுன்னு. அது ரொம்ப முக்கியமான இடம். ஏன் ஒருத்தன் சாதியை யோசிச்சுக்கிட்டே இருக்கான் அப்படின்னா அவன் வேலை வெட்டி இல்லாம திரியிறான், வெட்டி பயலா தண்டமா திரியிறான். அப்ப அவன் படிக்கணும், ரெண்டாவது வேலை, இந்த ரெண்டையும் உறுதிப்படுத்த வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கு. இதனாலதான் மாற்றம் வரும்.
நீங்க சும்மா ஒரு சட்டத்தை போட்டெல்லாம் மாற்றம் வராது. அல்லது ஒரு ஊர்ல ஒரு குழு அமைச்சு எல்லாரையும் கண்காணிச்சு அமைச்சு மாற்றம் வராது. ஏங்க கைய வெட்டுறாங்க, கழுத்தை வெட்டுறாங்க, தப்பு பண்ணா பல நாடுகள்ல. அங்க தப்பு பண்ணாம இருக்கானா? தப்பு பண்ணிட்டு தான் இருக்கானுங்க. அது வேணா ரேஷியோ கம்மியா இருக்கும், அவ்வளவுதான். கழுத்தை வெட்டுற ஊர்லயே ரேஷியோ கம்மியா தான் இருக்குன்னா நம்மள மாதிரி ஜனநாயக நாட்டுல இது இருக்கத்தான் செய்யும். ஆனா இதை மாத்தணும் அப்படின்னு சொன்னா கல்வியும் வேலை வாய்ப்பும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். அதற்கான வாய்ப்பை உருவாக்கணும். நீங்க வேலை வாய்ப்பும் கல்வியும் கொடுத்துட்டீங்கன்னா அவன் வேலைக்கு போயிடுவான், வெட்டி தண்டமா உட்காந்து சாதி பெருமை பேசி தெரிய மாட்டான். அடுத்தடுத்த தலைமுறைகள் மாறும்போது இந்த சாதியை இறுக்கம் மாறும். நீங்க நகரப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா பெரிய அளவுல சாதி பாக்குறது குறைஞ்சிருக்கு. ஏன்? ஏன்னா இங்க யாரு என்ன சாதினா யாருக்கும் தெரியாது. அவன் வேலையை பார்த்துட்டு பொழப்ப பார்த்துட்டு போறான். அதனாலதான் பெரியார் சொன்னாரு, இந்த கிராமங்களை பூரா ஒழிச்சு விட்டுறணும்பா, கிராமங்களை பூரா ஒழிச்சு பண்ணணும்னாரு. அவர் ஒரு புத்தகமே இருக்கு, நீங்க அதை எடுத்து படிக்கும்போது ஆச்சரியம் என்னன்னா, ஏன் கிராமங்களை ஒழிக்கணும்? கிராமத்தை ஒழிக்கிறதுனா ஒட்டுமொத்த கிராமத்தையும் அழிக்கிறது அது இல்ல, எல்லா கிராமங்களையும் ஒருங்கிணைத்து நகரமயமாக்குங்கன்றாரு. ஹாஸ்பிட்டல் வரட்டும், ரோடு வரட்டும், அங்க அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் வரட்டும், நாடக கொட்டகைகள் வரட்டும்ன்றாரு. கலைகள் மூலமாக மக்கள் வந்து தன்னை மாத்திக்க வாய்ப்பு இருக்கு. இப்படி எல்லா சோர்ஸ் அவனுக்கு கிடைக்கும் போது இறுகி போன ஜாதிய மனநிலையில இருந்து அவன் வெளியே வருவான். இதுதான் இப்போ நம்ம செய்ய வேண்டிய தேவை இருக்கு. அப்ப கல்வியை கொடு, பொருளாதார தன்னிறைவு கொடு, வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுங்க. சாதியை இறுக்கமா இருக்கிற ஊர்களுக்குள்ள மாற்றத்தை செய்யறதுக்கு வேற எந்த வழியில முயற்சி பண்ணலாம்னு பாருங்க. இதெல்லாம் அரசும் செய்யணும், நமக்கும் பொறுப்பு இருக்கு. எல்லா பழியும் தூக்கி அரசு மேல போட்டுட்டு நான்லாம் யோகியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கூடாது. நம்மளும் சேர்ந்துதான் பண்ணணும். இந்த ஊர்ல நானும் ஒரு ஆள் தானே, அப்ப எனக்கு வாய்ப்பு கிடைக்கிற இடத்தெல்லாம் சாதிக்கு எதிரான ஒரு விஷயங்களை நான் பேசிக்கிட்டே இருக்கணும். சாதியால, சாதி பெருமையால, சாதிய கிரீடமா தூக்கி வச்சதுனால ஒருத்தன் ஜெயிச்சான்னு இப்படி காட்டுங்க பாக்கலாம். நேத்து நயினார் நாகேந்திரனுடைய பழைய ஸ்பீச் ஒண்ணு பாக்குறேன். என்ன கேடு கட்டுதுன்னா, ஒரு பொட்டலம் கொடுத்தா போய் போட்டு வந்துருவானா, சோத்து பொட்டலத்தை ஒன்ன கட்டி கொடுத்தா வெட்டுறானா வெட்டிட்டு வருவானா, அதான் மறவர்கள்ன்றாரு. இது எவ்வளவு கேடு கட்டத்தனம், இதெல்லாம் பெருமை பேசுறதா? முத போய் படிங்கடா. ஒரு இனத்தை கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காரு நயினார் நாகேந்திரன். அவர் தலைவர், ஏன்னா அவர் தலைவர் ஆயிட்டாரு. அது நீ வந்து பொட்டலம் கொடுத்தா போய் வெட்டிட்டு வருவ, பொட்டலம் கொடுத்தா போய் சாச்சிட்டு வருவ. அப்ப சோத்து பொட்டலம் ஒத்த பொட்டலத்துக்காக போய் மூளை வேலை செய்யாது. ஒத்த பொட்டலத்தை கையில கொடுத்தா நீ யார் சொன்னாலும் வெட்டிட்டு வருவ, ஒரு பகுத்தறிவே இல்ல, நீ ஒரு கைக்கூலி அப்படின்னு சொல்றாரு. அதை எப்படி ஏத்துக்க முடியும்? அப்ப ஒரு சமூகம் கோவப்பட வேணாம். இத பெருமையா பேசுறாங்கன்னா இந்த பெருமை பேசுற தனத்தெல்லாம் அடிச்சு உடைக்கணும், குறைக்கணும். அதெல்லாம் பல்வேறு தளங்கள்ல நாம இதை க கவனமா கையாளும் போதுதான் இந்த சாதியிலிருந்து மாற்றம். நீங்க ஒண்ணு சொல்லவா, சாதியெல்லாம் அப்படி ஒண்ணும் மாற்ற முடியாம எல்லாம் போயிடாதுங்க. ஆனா படிப்படியா தொடர்ந்து முயற்சி எடுக்கணும். எல்லா ஊர்லயும் ஜாதி பேரை பின்னாடி போட்டாங்கல்ல, ஏன் நம்ம ஊர்ல போடல?
முப்பதுகள்ல ஆரம்பிச்ச இயக்கங்க. முப்பதுகள்லயே சாதி பேரை பின்னாடி இருந்து ஒரு ஒரு தலைவர்களா எடுத்து வெளியே வீசும் போது வெக்கப்பட்டு தான் எல்லாருமே சாதி பேரை போடாம இருந்தானுங்க இல்லையா? இப்ப எப்ப இருந்து போட ஆரம்பிக்கிறான்? ரெண்டாயிரங்கள்ல அதிகமா போடுறான். ஏன்? பாஜக கால் ஊண்டுச்சுன்னா பாஜகவுக்கு அரசியல் திட்டமோ சமூக நீதி திட்டமோ இல்லை. அவன் வந்து சாதி மதத்தை வச்சு பொழப்பு நடத்துவான். எண்பதுகளுக்கு பிறகுதான் தமிழ்நாட்டுக்குள்ள சாதி அதிகமா தலைவிரிச்சு ஆடுறத நான் பாக்குறேன் வாசிக்கிறது மூலமா. சோ நம்ம எல்லாம் சேர்ந்துதான் இந்த மாற்றத்தை செய்யணும். பாஜகவை ரொம்ப கவனமா கண்காணிக்கணும். இந்த சாதி இறுக்கம் இருக்கிற பகுதிகளில் மாற்றத்திற்கான வேலை வாய்ப்பையும் கல்விக்கூடங்களையும் உருவாக்கி அவங்களுக்கு கூடுதலாக செயல் திட்டங்களை வடிவமைச்சு அந்த மக்களை அதுல இருந்து மீட்கணும். இந்த சாதிய மனநிலையிலிருந்து மீட்கணும். அதுதான் நம்ம செய்ய வேண்டியது.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
மகிழ்ச்சி தம்பி.